Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பரிசுத்த யோவான் சுவிசேஷ புத்தகம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய அன்பான ஆசீர்வாதங்கள் உங்களுக்கும் எனக்கும் உண்டாகட்டும். இந்த ஓய்வு நாளிலையும் ஆண்டவருடைய அன்பான கரம் உங்களை தொட்டு பலப்படுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தை குறித்து பேசுகிறார்களோ அவர்களுக்குள்ள தேவனுடைய ஆவியானவர் கிரியை செய்வார். தேவனுடைய ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு சொன்னால், ஏசப்பாவை போல ஒரு அச்சடையாளங்களாக, ஒரு சாட்சியாக சொல்லுகிறவருடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டும், இருக்கணும். அது உயிரோடும் இருக்கணும். அதுதான் இந்த நாளை நம்ம பார்க்க போகிறோம். ஓய்வு நாள் சண்டே சர்வீஸ்க்கு வரணும் என்ற ஒரு மனநிலையில் நம்ம வருவதற்கு பதிலாக நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும், கேட்கிற வார்த்தைகளின் பக்கம் நடக்க வேண்டும் என்ப ஒரு குறிக்கோளோடு தான் நம்ம வர வேண்டும். தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கி தேவனுடைய வார்த்தையை குறித்து நீங்கள் பேசுகிறவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் எந்த நேரத்தில் பேசுகிறீர்கள், எப்படி பேசுகிறீர்கள், எப்படி நமக்கு முன்மாதிரியாக இயேசப்பா இருக்கிறார்? அவர் சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவரும் பிதாவிடத்தில் வரான் என்று இயேசப்பா ஏன் சொல்லணும்? உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்ல விரும்புகிறேன். இந்த பூமியில் இயேசப்பா எல்லா இடத்துலையும் அவர் வாழ்ந்த நாட்களில் மூணரை வருடங்கள் ஊழியங்களில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் அவர் செய்ததுக்கு ஒரு காரணம், பிதாவின் சித்தத்தை செய்வதற்கே தன்னை முழுமையாக அர்ப்பணித்திருந்தார். எந்த இடத்துலையும் சுயமாக ஒரு முடிவு எடுக்கலை. எனக்கு பிரியமான அன்பு பிள்ளைகளே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, மற்றவருடைய பிரச்சனைகளை தலையிட வேண்டாங்க. உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்கறதுக்கு வந்தாலும் சரி, நான் என்ன பண்ணுறது எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாலும் சரி, ஜெபிச்சிக்கிறேன்னு சொல்லி விட்டுடுங்க. நீங்கள் ஆலோசனை கொடுக்க போய் அது பிரச்சனையாக மாறும். எத்தனை பேர் ஏசப்பாட்ட வந்து கேட்டாங்க, அற்புதம் வேணும், அதிசயம் வேணும். ஏன் அருமையான அந்த யாக்கோபு யோவானுடைய தாயார் கூட வந்து கேட்டாங்க, உம்முடைய வலது பாசல் ஒருவரும் உம்முடைய இடது பாசல் ஒருவரும் என்னுடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்று. அது என் சித்தத்துப்படி அல்ல, அது பிதாவின் சித்தம் என்று சொல்லி கர்த்தர் அனுமதித்து விட்டார். அதை அவமதித்து விட்டார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய ஆவியானவருடைய அபிஷேகம் இந்த நாள் உங்கள் மேலே விசேஷமாக இறங்கும் நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் அவருக்காக அருமையான பவுல் பற்பல பாஷைகளை பேசினார்னு சொல்லி பார்க்கிறோம். நான் பதினாயிரம் பாஷைகள் பேசினாலும் அன்பு எனக்கு இல்லாவிட்டால் நான் ஒன்றுமே கிடையாது என்று சொல்லியிருக்கிறார். அதனால் தேவனே அவருடைய ஆவியை கொடுக்கிறார். யாரெல்லாம் அந்த வார்த்தைகள் பேசுகிறார்களோ, தேவ சித்தத்தை செய்ய வேண்டும் விரும்புகிறார்களோ, அவர்களுக்கு அவரே அந்த கிருபையான ஒரு இரக்கத்தை கற்றுக் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், அவருடைய அளவற்ற கிருபையும் இரக்கமும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவே வருவதற்காக சொல்கிறேன். இது பாருங்கள், நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐந்து மாதம் கடைசி, இந்த மே மாதத்துடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமைக்கு நேரம் நம்ம வந்திருக்கிறோம். எவ்வளோ பெரிய ஒரு நன்மையை கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறார். அவருடைய அன்புக்கு நேராய் அர்ப்பணிப்போம், ஒப்பு கொடுப்போம். உங்களுக்கே தெரியாமலே அந்த ஆவியானுடைய அபிஷேகம் உங்களுக்குள்ளே நிறைவாய் வருங்க. அவருடைய சத்தத்துக்காக சித்தத்துக்காக ஓடுன்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவங்க மேலே ஒரு கிருபையை, ஒரு இரக்கத்தை, ஒரு தயவை கர்த்தர் விசேஷமாக ஊற்றிக்கிட்டே இருப்பார். தேவன் அந்த கிருபையை கர்த்தர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறான்னு சொல்கிறது போல உங்களுக்கும் அளவில்லாமல் தம்முடைய ஆவியை அனுப்பி வைத்து அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இந்த ஓய்வு நாளுக்குரிய ஆசீர்வாதத்தால் நிரப்புவதற்கு உமக்கு பயப்படுகிற பயம் அதிகமாக முடியாக கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இரக்கம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.